Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிளாட் ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு 3 சென்ட் இடம். தென்னை மரம் தான் இருக்குது. 3 சென்ட் இடம், பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 3 சென்ட் இடமும் சேர்த்து 10 லட்ச ரூபா வரும். நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா நாகர்கோவில் பக்கத்தில் ஈத்தாமொழி அப்படிங்கிற இடத்துல இந்த பிளாட் இருக்குது. மரங்கள் தான் நிற்கி. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. வீடு போட்டு உடனே நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு வீடு போட்டால் ஒரு 25 லட்ச ரூபாயில் ஒரு 3 சென்ட் இடமும் வீடும் நமக்கு வந்து கிடைக்கும். நாகர்கோயில் ஈத்தாமொழி பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு வைக்கலாம். 3 சென்ட் இடம் வெறும் 10 லட்ச ரூபா தான். உங்களுக்கு பாதை இருக்குது. உங்களுக்கு வீடுகள் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு பாதை இருக்குது. மெயின் ரோட்டுக்கு போகிறது வரைக்கும் பாதை இருக்குது. தென்னை மரம் எல்லாமே நல்ல காய்ப்பு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் அந்த இடம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.